பார்த்தீங்கன்னா நம்மளோட நல்லெண்ணெயை வச்சு ராகி புட்டு எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் ராகி புட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் தேங்காய் துருவல், ஏலக்காய், உப்பு சேர்த்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரெடி பண்ண நல்லெண்ணெய் இது கூட சேர்த்துக்கலாம், ராகி புட்டு கூட. நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கலரிக்கலாம். நல்லெண்ணெயில் அப்படி என்னங்க சத்துக்கள் இருக்குதுன்னு கேட்குறீங்களா? இதில் பார்த்தீங்கன்னா வைட்டமின், தாதுப்பு, கால்சியம், இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வயிற்று புண்ணை சரியாக்கும் இந்த நல்லெண்ணெய். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆலிவ் ஆயில் அதிகமாக இறக்குமதி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஊரில் நல்லெண்ணெய் கிடைக்கல, எதுக்குங்க ஆலிவ் ஆயிலு? ஆரோக்கியமாக வாங்குங்க, ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதை அப்படியே கிளறிக்கலாம். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சொல்லு.
சூப்பரா இருக்குமா.